வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த சூப்பர் சிங்கர் லெவனோட title வின் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ட்ராஃபியும் வின் பண்ணி அறுபது லட்ச ரூபாய் வீட்டையும் வின் பண்ணது நம்மளோட குட்டி டிராகன் தான். சூப்பர் சிங்கர் ரசிகர்களால் செல்லமாக குட்டி டிராகன்னு சொல்லப்படுறவர் தான் நம்ம nikhil அவர்கள். nikhil அவர்கள் ஆரம்பத்துலேருந்து சூப்பராக பாடி ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆனவர். இப்போது டைட்டிலுமே வெற்றி பெற்று நம்ம டேக் டெவலப்பர்ஸோட அறுபது லட்ச ரூபா வீடையுமே வென்றிருக்காரு. இந்த அறுபது லட்ச ரூபாய் வீட்டில் இருக்க வசதிகள் என்னென்னு சில தகவல்களும் சமூக வலைத்தளத்தில் வந்திருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். டூ பிஹெச்கே மதிப்புள்ள வீடு இது. ஆயிரத்தி இரநூறு சதுரடி கொண்ட வீடுன்னு சொல்லப்படுது. ஃபுல் ஃபர்னிஷிங்கோட அந்த வீடு இருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்க வீட்டு பக்கத்துலேயே டேவ் டெவலப்பர்ஸ் வீட்டு பக்கத்துலேயே எப்போயுமே ஸ்கூல், காலேஜ், ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே இருக்கும். ஜிம், பார்க்குன்னு எல்லா வசதிகளும் கொண்ட அமைப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லப்படுது. இந்த சூப்பர் சிங்கர் winner கண்டிப்பாக நிகிலாக தான் இருப்பார்னு எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா அவர் பாடின கடவுள் அமைத்த வைத்த பா பாடலை கேட்ட ஒட்டுமொத்த ஜட்ஜஸ், ரசிகர்கள் எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டினாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக பாடியிருந்தார். அதுவும் இறுதிப் போட்டியில் இந்த அளவுக்கு லைவில் பாடுறதுக்குன்னு ஒரு தனித்திறமை வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீட்டை வென்ற nikhil அவர்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருக்கேன்.